என் பெயர் வினிதா. எனக்கு இப்போது திருமணம் முடிந்து கணவருடன் தனி வீட்டில் வாழ்ந்து வருகிறேன். என் கணவர் ஒரு கம்பெனியில் மேனேஜராக வேலை செய்து வருகிறார். காலையில் போனால் இரவுதான் வீட்டுக்கு வருவார். அவர் காலையில் வேலைக்கு போகும்போதே என்னுடைய வேலையும் முடிந்துவிடும். அதன் பிறகு சில நேரம் போனை பார்த்து கொண்டு இருப்பேன். சில நேரம் டிவி பார்ப்பேன். எவ்வளவு நேரம் தான் எல்லாவற்றையும் பார்ப்பதற்கு போர் அடித்துவிடும். பக்கத்தில் நிறைய வீடுகள் நெருங்கி இருந்தும் பேச்சு துணைக்கு என்று யாரும் வரமாட்டார்கள். தான் உண்டு தன் வேலை உண்டு என்று தான் இருப்பார்கள். வெளியில் போகும்போது நம்மை யாராவது பார்த்தால் ஒரு புன்னகையுடன் சென்று விடுவார்கள். என் கணவர் எப்போது வீட்டுக்கு வருவார் என்று எதிர்பார்த்து காத்து கொண்டு இருப்பேன். அவர் வந்த பிறகுதான் எனக்கு ஏதோ ஒரு புத்துணர்வு வந்தது போல இருக்கும். ஆனால் என் கணவரோ வாழ்க்கை இப்படித்தான் இருக்கும், நீ கிராமத்தில் பிறந்து வளர்ந்தவள் என்பதால் இப்போது தனிமையில் இருப்பது போல தோணும், போக போக இந்த வாழ்க்கையை உனக்கு பிடித்துவிடும் என்று சொல்லி சமாதானம் செய்வார். ஆனால் என் மனதோ எப்போ ஊருக்கு போவோம் என்று ஆவலுடன் காத்திருக்கும். எனக்கு திருமணம் முடிந்து சில மாதங்களில் நான் கணவருடன் இங்கே வந்து விட்டேன். இப்போது எங்களுக்கு தலை தீபாவளி கொண்டாட ஊருக்கு வர சொல்லி இருந்தார்கள். எனது கணவருக்கும் தீபாவளி விடுமுறை ஒரு வாரம் கொடுக்கப்பட்டு இருந்தது. வீட்டிற்கு கிளம்புவதற்கு ரயிலில் டிக்கெட்டும் புக் பண்ணியாச்சு. ஊருக்கு கிளம்ப எல்லாவற்றையும் பேக் பண்ணி நான் வைத்து விட்டேன். கணவரை ஊருக்கு என்று சொன்னது முகத்தில் புன்னகை பாரு என்று தமாசாக சொல்லி சிரித்தார். நாங்கள் இப்போது ஊருக்கு கிளம்ப ரயிலில் ஏறி அமர்ந்தாச்சு. ரயில் புறப்பட்டு சென்று கொண்டிருந்தது. அப்படியே இயற்கை அழகை ரசித்து கொண்டு சென்று நான் திடீரென ஒரு ஓலை குடிசையை பார்த்து விட்டேன். அப்படியே என் சின்ன வயது வாழ்க்கைக்கும் சென்று விட்டேன். ஆமா, நான் சிறு வயதில் இருக்கும்போது எங்கள் வீடு முழுதும் ஓலை குடிசைதான். சுற்றி மட்டும் சின்ன சுவர் இருக்கும். வீட்டின் முற்றத்தில் அழகாய் ஒரு திண்ணை இருக்கும். எல்லாமே மண் கொண்டு கட்டி சாண வைத்து மொழுகி இருப்பார்கள். தான் இரவு 10 மணி வரை உறவினர்கள் எல்லாரும் அமர்ந்து பேசிக்கொண்டு இருப்பார்கள். வீட்டினுள்ளே அழகாய் ஒரு மண் அடுப்பு, அதுவும் சாணம் கொண்டுதான் மெழுகி இருக்கும். செவ்வாய் வெள்ளி என்றால் காலை 5 மணிக்கு எழும்பி வீடு மெழுகி முத்தம் தெளித்து கோலம் போட்டு அப்படி ஒரு அழகான வாழ்க்கை சின்ன வயதில் கிடை. ஏதாவது ஒரு பண்டிகை என்றால் வெளியே வேலைக்கு சென்று சொந்தங்கள் எல்லாம் வீட்டிற்கு வந்துவிடும். வருகின்றவர்களிடம் எல்லாம் நலம் விசாரித்து விட்டு அரட்டை அடித்துக் கொண்டு புது ஆடை அணிந்து அன்றைய பொழுது எப்படி போகும் என்று கூட தெரியாது. ஏதாவது உறவினர்கள் வீட்டு திருமணம் என்றால் பந்தங்கள் எல்லாருக்கும் உறவினர்கள் எல்லாரும் சேர்ந்து சமைத்து விருந்து வைத்து உபசரிப்பார்கள். விசேஷம் முடியும் வரை மற்ற எல்லாருக்குமே அங்கேயே தான் விருந்து. இப்படி சொந்த பந்தங்கள் எல்லாரும் சேர்ந்து மகிழ்ச்சியாய் இருப்போம். அன்று இப்போது போல மலைச்சுவர் எல்லாம் கிடையாது, எல்லாம் திறந்தே இருக்கும். நாங்கள் எங்களுக்கு பிடித்த தொட்டு விளையாட்டு கண்ணாமூச்சி உறவுக்கார பிள்ளைகளுடன் சேர்ந்து விளையாடுவோம். அதுவும் புளி சீசனில் பாண்டி ஆட்டம் தான் விறுவிறுப்பாக நடக்கும். இன்னும் என்னென்ன விளையாட்டுக்கள் இனி உள்ள தலைமுறைக்கு எல்லாம் இந்த வாழ்க்கை கிடைக்குமா? எல்லாவற்றையும் நினைத்து கொண்டு இருந்த என்னை தட்டுவது போல இருந்தது. அங்கே என் கணவர் வினிதா தூங்கியாச்சா என்று கேட்டார். இல்லை, என்னுடைய பழைய காலத்தின் நினைவை நினைத்து பார்த்தேன் என்று கூறினேன். உடனே என் கணவர், உனக்கு இப்போது உன் ஊரின் நினைப்பு தான் இருக்கும், இன்னும் சில மணி நேரத்தில் நாம் சென்று விடலாம் என்று எனக்கு கூறினார்.
இன்னும் பழைய நினைவு என்னை விட்டு போகவில்லை. ஓலை குடிசையில் பிறந்த நான் கொஞ்ச நாட்களுக்கு பிறகு எங்கள் அப்பா பெரிய மாளிகையை கட்டி சுற்றிலும் மதில் சுவரை எழுப்பினார். இதுவரை சுதந்திரமாய் திரிந்த எனக்கு இப்போது ஏதோ ஒன்றில் அடைத்து வைத்தது போல இருந்தது. இருந்தாலும் உறவினர்கள் வீட்டிற்கு வருவது போவதும் நான் எனக்கு பிடித்த நேரத்தில் வெளியில் செல்வது போலவும் தான் இருந்தது. நமக்கு வயது போக போக கல்லூரி, வேலை என்று வாழ்க்கை அப்படியே மாறிப்போனது. ஏதோ சத்தம் கேட்டு கண் விழித்தேன். அங்கே ஒரு அருவியில் தண்ணி பாயிற சத்தம். ரசித்துக் கொண்டே நான் ரயிலில் என் பயணத்தை தொடர்ந்தேன். ஒரு வழியாய் நாங்கள் இறங்கும் இடத்தை அடைந்தோம். அங்கிருந்து எங்கள் வீட்டிற்கு ஒரு ஆட்டோவில் ஏறி வீட்டிற்கு சென்று அடைந்தோம். நாங்கள் வீட்டிற்கு போகும்போது மணி அதிகாலை 3 மணி ஆனது. ஆனால் அம்மாவும் அப்பாவும் 6 மாதத்திற்கு பிறகு என்னை பார்க்க போறோம் என்று சந்தோஷத்தில் தூங்காமல் கண் விழித்து இருந்தனர். அம்மா எங்களுக்கு உடனே ஒரு டீயை ரெடி பண்ணி குடிக்க தந்தாள். அதை குடித்துவிட்டு தலை முழுதும் எண்ணெய் வைத்து குளித்தோம். தல தீபாவளிக்கு எனக்கும் கணவருக்கும் புதிதாய் துணி எடுத்து தந்தனர். அதை உடுத்தி கொண்டு பட்டாசு வெடித்து மகிழ்ந்தோம். முடிந்ததும் சொந்த பந்தங்கள் எல்லாரும் வந்து ஒரே நல விசாரித்துக் கொண்டு இருந்தனர். எல்லாரையும் பார்த்ததும் நான் சந்தோஷமாய் பேசிக்கொண்டு இருந்தேன். அந்த நேரம் அம்மா காலை உணவை ரெடி ஆனது, சாப்பிட வாருங்கள் என்று அழைத்தாள். நானும் அவரும் காலை உணவை சந்தோஷமாய் குடும்பத்துடன் சாப்பிட்டு முடித்தோம். அந்த நேரம் என் அப்பா கோவிலுக்கு போக கார் வந்து இருக்கிறது, வாருங்கள் என்று அழைத்தார். அம்மா, அப்பா, தம்பி, தங்கை, என் கணவருடன் சந்தோஷமாய் கடவுளை தரிசனம் செய்து வந்தோம். மதியத்திற்கு பெரிய தடபுடல் விருந்து சாப்பாட்டுக்கு அம்மா ஏற்பாடு செய்து இருந்தாள். மதிய உணவை ருசித்து ரசித்து சாப்பிட்டு விட்டு அன்றைய நாள் அப்படியே போனது. மறுநாள் மாமனார் வீட்டுக்கு போனோம். அங்கே ஒரு 2 நாட்கள் இருந்து விட்டு மீண்டும் அம்மா வீட்டுக்கு கிளம்பி விட்டோம். இப்படியே ஒரு வாரங்கள் முடிந்தது. என் கணவரின் விடுமுறையும் முடிந்தது. கண்ணீருடன் என் அம்மா அப்பாவிடம் விடை பெற்று என் கணவருடன் அவர் வேலை பார்க்க வீட்டிற்கு கிளம்பினேன். என் கணவரோ எனக்கு ஆறுதல் கூறினார். மீண்டும் நாங்கள் ரயிலில் ஏறினோம். அம்மா வீட்டில் இருந்த ஒரு வாரம் நினைவுகளை நினைத்து பார்த்து கொண்டு இருந்தேன். உடனே என் கணவரோ, வினிதா, எதுக்கு கலங்குகிறாய்? மனிதன் பிறந்தால் பிறந்தது போலவே இருப்பதில்லை. அவன் காலத்திற்கு ஏற்ப மாறிக்கொண்டு இருப்பான். அதுபோல தான் வாழ்க்கையும் மாறிக்கொண்டே இருக்கு. இது உனக்கு போக போக பழகிவிடும் என்று ஆறுதல் கூறினார். இப்போது எனக்கு திருமணம் முடிந்து 10 வருடங்கள் முடிந்து விட்டது. எனக்கு அழகான 2 பெண் குழந்தைகள் இருக்கின்றன. நானே இப்போது என்னுடைய இடத்திற்கு ஏற்றவாறு மாறிக்கொண்டேன்.